வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்கிறோம். அந்த ரெண்டு பேரில் முதலாவதாக யார் கதைக்க போறா அப்படி என்று சொன்ன என்ன பேர் பிள்ளைக்கு?
சுவப்பிரதா.
என்ன பேர்?
சுவப்பிரதா.
அப்பாவுக்கு என்ன பேர்? சுகப்பிரதான் அப்பாவுக்கு.
சதீஷ்குமார்.
அம்மாக்கு?
குணாதினி.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? சுகப்பிரதா வீட்டை யார் இருக்கணும்? வீட்டை வேறு?
தாத்தா. தம்பி.
சரி, தம்பிக்கு என்ன பேர்?
டிஎஸ்டி.
அப்பா அம்மா மாமா என்ன வேலை செய்யணும்? எங்கே வேலைக்கு போகிறவே தெரியுமா பிள்ளைக்கு? ஆ, எங்கே போகிறவே?
அப்பாட நன்றியா.
ஆ,
அப்பாவிடம் தெரியும்.
அப்பா
அப்பாவிடம் தெரியும்.
அம்மா. சரி, பிள்ளை எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
போஸ்கோ.
டீச்சருக்கு என்ன பேர்?
அனனகாணி.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாமன்.
முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களோ? எத்தனை பிள்ளைகள் படிக்கணும் உங்களோட கிளாஸ் ரூமில்? தெரியாது, கணக்கு பேர் படிக்கணும். என்ன நீங்கள் குள்ளப்படியோ ஸ்கூலில்? அல்ல அச்சா பிள்ளையோ? குள்ளப்படியோ அச்சா பிள்ளையோ? அச்சா பிள்ளை என்ன? அப்படியோ? இல்லை, குளப்படி. என்ன குளப்படி செய்வீங்க ஸ்கூலில்? என்ன? சரி, இப்போ என்ன பயம் சொல்கிறீங்களோ? சரி, சொல்லுங்கள் பயத்தை.
Once I saw a little bird, hop, hop, hop. I cry little bird window. Stop, stop, stop. I was going to the window to say how do you do. But he took his little tail and away he flew.
Thank you. யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா. அம்மா என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா பிள்ளைக்கு? என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா அம்மா? ஒன்றும் சொல்லித்தாரே இல்லை, போய மட்டும்தான் சொல்லி தந்திருக்கிறா. அப்படியோ? ஆ, ரெண்டு பயம் சொல்லி தந்துவாவோ?
ரெண்டு போய்.
சரி, ஒன்று பாடியாச்சு, மற்றது என்ன
I am a little turtle.
சொல்லுங்க பாப்பா.
I am a little turtle. I grow so slow. I hurry my house wherever I go. When I get tired, I would dig my head, my leg, and my tail. And I go to bed.
Okay, அப்போ டீச்சர் என்ன சொல்லி தந்தவா பிள்ளைக்கு? டீச்சர் என்ன சொல்லி தந்தவா? ஆ, ஒன்றும் சொல்லி தெரியல உங்களுடைய டீச்சர். சரி, இப்போ நான் கதை சொல்லுங்க.
ஒரு கத்தெரும்பு தண்ணீரில் தத்தளிச்சொண்டு இருந்ததாம். அங்கே இருந்த புறா பார்த்து
ம்.
வந்துட்டான். அந்த புறா இலைய தூக்கி தண்ணியில வீசினதா. அந்த எறும்பு தண்ணி இலையில் ஏறினு கஜைக்கு போட்டுதா.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
வேதனையால் வந்தானா அந்த புறா வந்தான். அந்த குறிய வச்சனான். அந்த எறும்பு கண்டுட்ட வேதென்ற காலவாய் கடிச்சதா. வேதென்ற நித்தாங்காம அம் குறி வேறெங்கேயோ போச்சுதாம். புறாவும் பறந்து போச்சுதாம்.
ஓகே, எறும்பு கடிச்ச உடனே வேடன்ற அம்பு வந்து என்ன செய்தது? குறி தவறி போயிட்டுது. அப்ப அதால வந்து புறா வந்து தப்பிட்டுது. முதல்ல எறும்பு யார் காப்பாற்றினது? புறா. இப்ப புறாவை யார் காப்பாற்றினது?
எறும்பு.
எறும்பு. அப்ப ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களா இருந்துச்சு நம்ம என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? என்ன செய்து காட்ட போறீங்க? சுகப்பிரதா, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் என்னத்தோட சாப்பிடுவீங்க? என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்? ஆ, கறியோடு.
தனி நூடுல்ஸ்.
என்ன கறியோடு சாப்பிடுவீங்க?
தனி நூடுல்ஸ்.
தனி நூடுல்ஸ் சாப்பிடுவீங்களோ? அப்ப கறி பிடிக்காதோ பிள்ளைக்கு? சோறு என்னென்று சாப்பிடுவீங்க? சோறு என்னென்று சாப்பிடு?
பருப்பும் புட்டும் அப்பளம்.
பருப்பும்
சோறும் அப்பளம்.
சோறும் அப்பளமும். நூடுல்ஸுக்கு அடுத்தது பிள்ளை விட்டு தான் பிடிக்கும். அப்படியோ? கோயிலுக்கு போகிற நீங்களோ? எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
பிள்ளையார்.
பிள்ளையார் கோயிலுக்கு போகிற நீங்கள். உங்களோட அறநெறிக்கு என்ன பேர்? நீங்கள் அறநெறிக்கு போகிற நீங்களோ? போகிற நீங்களோ? என்ன பேர் உங்களோட அறநெறிக்கு? ஆ, தெரியாது. அங்கே டீச்சர் படிப்பிக்கிறவா? டீச்சரோ சாரோ படிப்பிக்கிறது பிள்ளைக்கு அறநெறியில்? என்ன படிப்பிக்கிறவா அங்கே? ஆ, சரி. இப்போ எங்களுக்கு ஆத்திசூடி சொல்கிறீங்களோ? ம், சொல்லுங்க பாபு.
ஆத்தி சூடி அவந்தரவனே ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அகந்திய விரும்ப ஆடு வரிசினம் இயர்வர் தரவை ஈர்வர் இலக்கே உடையர் லங்கை உட்கார என்னாலே ஏத்தரிரச்சி ஐயம் முத்து ஒக்குரோலு ஓதுவரொலி அவ்வேயம் பேசி அக்கஞ்சுருக்கே கன்றொன் சொல்லே நாப்போர்வலை சனி நீராறு நயம்பல உரை தம்பல வீரரே இணக்கமந்து நங்கை தண்டேராய் வேண.
ம், நன்றி, வணக்கம். சேம் பாடமாக்கிறீங்க உள்ள ஆத்திசூடி. ஸ்கூல் புத்தகத்தில் இருக்குதோ? ஆ, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
லித்விகா.
என்ன செய்வீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? ஸ்கூலில் என்ன செய்கிற நீங்கள் அவாவோட சேர்ந்து? ஆ, விளையாடுற நீங்களோ? சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? என்ன விளையாட்டு பிடிக்கும்? ஒரு விளையாட்டு.
சைக்கிள்.
சைக்கிள் ஓட்ட தெரியுமா பிள்ளைக்கு? யாரெல்லாம் ஏற்றி ஓடுவீங்க சைக்கிளில்? ஆ, உங்களோட தம்பி ஏற்றி ஓடுவீங்களோ? என்ன ஏற்றி ஓடுறீங்களோ? என்ன
ரெண்டு சைக்கிள்
ரெண்டு சைக்கிள் நிற்கிது. யாராட்ட?
இல்லை, மூணு.
அச்சோ, மூன்று. யாராருக்கு இருக்கு வீட்டு சைக்கிள்?
ரெண்டு பேரும் இருக்கிறான்.
ஆ,
ரெண்டு பேரும் இருக்கிறான்.
ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, ஆனால் மூணு சைக்கிள் இருக்குது. உங்களை கொண்டு தம்பி கொண்டு மற்றது யார் ஓடுறது? யார் ஓடுறது?
மற்ற ரெண்டு பேருக்கும் இருக்கு.
ஓ, மற்றது ரெண்டு பேரும் பொதுவாக மாறி மாறி ஓடுவீங்களா? அப்படியோ? எங்கே ஓடுற நீங்கள்? வீட்டுக்குள்ளே ஓடுவீங்களா ரோட்டில் ஓடுறீங்களோ சைக்கிள்? ம், ரோட்டில் யாரோட போகிற நீங்கள்?
ரோட்டில். தாத்தா தண்ணி இருக்கீங்க.
தாத்தா தண்ணி அடிக்க நீங்கள் சைக்கிளில் போவீங்க, அப்படியோ? சரி, நீங்கள் என்ன செய்து கொடுக்குறீங்க தாத்தாக்கு? உங்களோட தாத்தாக்கு என்ன பேர்?
கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன். அவருக்கு என்ன வேலை செய்து கொடுப்பீங்க நீங்கள் தாத்தாக்கு? என்ன வேலை செய்து கொடுப்பீங்க? ஒரு வேலையும் செய்து கொடுக்க மாட்டீங்களோ தாத்தாக்கு? பாவம் தானே தாத்தா, இல்லையே? பிள்ளைக்கு என்ன வேலை செய்கிறவர் தாத்தா? என்னென்ன வேலையெல்லாம் செய்வார் தாத்தா உங்களுக்கு? ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதார்?
அப்பா.
கூட்டிக்கொண்டு வர்றது
அம்மா.
ஆமாம். அப்போ தாத்தா வந்து வீட்டை இருப்பா, பிள்ளைக்கும் ஒரு உதவியும் செய்ய மாட்டார், அப்படியோ? ஆ, சரி, நீங்கள் எல்லாரும் எங்கே போயிருக்கிறீங்க டூருக்கு?
இங்கே போய்
டூருக்கு போயில, பீச்சுக்கு போயில, பார்க்குக்கு போயில. பார்க்குக்கு யாரோட போயிருக்கிறீங்க?
பார்க்க அப்பா இன்றைக்கும் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கும் பார்க்குக்கு போக போகிறீங்களோ? பின்னேரம் போக போகிறீங்களோ? யார் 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 போக போகிறீங்க பார்க்குக்கு?
நல்லா இருந்தப்பா.
ஆ, எல்லாரும்.
நல்லா இருந்தப்பா.
பிள்ளைக்கு பார்க்கல என்ன பிடிச்சிருக்கு? எந்த விளையாட்டு பிடிக்கும் பார்க்க?
தாத்தா போக வரமாட்டேன்.
ஏன் தாத்தாவை நான் விருப்பம் இல்லைன்னு வந்துடுவாரோ? ஆ,
தாத்தா வர மாட்டேன்.
சரி, பிள்ளை பார்க்கல எந்த விளையாட்டு பிடிச்சிருக்கும்?
தாத்தா அம்மா வர மாட்டேன்.
நீங்களும் அப்பாவும் தம்பியும் போவீங்க. சரி, ஓகே. அங்கே போய் என்ன செய்வீங்க? என்னென்ன விளையாட்டு விளையாடுவீங்க அங்கே போயிட்டு?
அவங்க
ஆ,
சரக்கு.
சர்க்கஸ்லேயோ? ஊஞ்சல் ஆட மாட்டீங்களோ?
ஆடுவாங்க.
பாலத்தில் ஏற மாட்டீங்களோ? ஏன் பயமோ? விழுந்துட்டு ரெண்டு பயமோ? சரி, ஓகே. எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? ஆ ஆ பாடி காட்டுங்க.
I am a little turtle. I row, row slow. I hurry my house wherever I go. When I get tired, I put in my head, my leg, and my tail. Then I go to bed.
Okay, சரி, ஓகே. இப்போ தமிழ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ எனக்கு? சரி, பாடுங்க.
வண்ண வண்ண பந்து வானில் பாயும் பந்து குத்தி கையால் குதித்தோடும் வந்து.
சரி, ஓகே. பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
பொத்த.
டாக்டராக வரணும். வந்து எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? ஒன்றும் வாங்கி தர மாட்டீங்க, அப்படித்தானே? அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? அவருக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டீங்க, அப்படியோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சுகப்ரதா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா அஸ்விதா. ரெண்டு அழகான கீரைப்படியும் கட்டிக்கொண்டு. ம், சரி. அப்பாவுக்கு என்ன பேர்? அஸ்விதா என்ன அப்பாவுக்கு?
விருந்தன்.
அம்மாக்கு?
தாட்சாஜினி.
தாட்சாயினி. என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா நகைக்கடை.
அம்மா வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் அஸ்விதா வீட்டை?
அண்ணாவும் நானும்.
அண்ணாக்கு என்ன பேர்?
ஷாகிசன்.
ஷாகிஷன். அண்ணாவும் நீங்களும் சண்டை பிடிப்பீங்களோ ஒற்றுமையா இருப்பீங்களோ?
சண்டை பிடிப்பான்.
சண்டை பிடிப்பீங்க. என்னத்துக்கெல்லாம் சண்டை பிடிப்பீங்க? என்னத்துக்கு சண்டை பிடிப்பீங்க? அப்போ யாரும் ஒரு ஆள் வந்து அண்ணாவை தாங்கொண்டு கேட்டால் கொடுத்துடுவீங்களா? நீங்கள் கொடுக்கவும் மாட்டீங்க, ஆனால் சண்டை பிடிப்பீங்களே. என்னத்துக்கு சண்டை பிடிப்பீங்க?
இன்றைக்கு என்னத்துக்கு சண்டை பிடிச்ச நீங்கள்?
இன்னைக்கு சண்டை பிடிச்சி.
சரி, நேற்று என்னத்துக்கு சண்டை பிடிச்ச நீங்கள்?
நேற்று சைக்கிளோட நாங்கள் சைக்கிளோட ஒரு ரெண்டு சைக்கிள் இந்த ஒரு சைக்கிள் பாட்டி வீட்டை போனதால சண்டை பிடிச்சேன்.
ஏ, ஒரு சைக்கிளை பாட்டி விட்ட கொடுத்த நீங்கள்?
தாத்தா வச்சுட்டு தாத்தா சைக்கிள் காற்று போட்டுன்னு கொடுத்துட்டான்.
ஆ, ஓகே ஓகே, தாத்தாவுக்கு கொடுத்துட்டீங்க. அப்போ ஒரு சைக்கிளை வச்சு நீங்களும் வேணுமெண்டு அண்ணா தனக்கு வேணுமெண்டுண்டவனே. சரி, அண்ணா ஓடி முடியாது, நீங்கள் ஓடுறது?
கரியர் இருந்தா அண்ணன் என்னை ஏற்றி ஓடினவன்.
ஓ, ஏற்றி ஓடின வேறோ. அதில் சண்டை வந்துட்டு ரெண்டு பேருக்கும். அப்புறம் யார் சண்டையெல்லாம் தீர்த்து வைக்கிறது வீட்டை?
அம்மா.
அம்மா என்னென்னு சமாதானப்படுத்துவா? யாரை சமாதானப்படுத்துவா? உங்களை படுத்துவாவா அண்ணாவை படுத்துவாவோ?
ரெண்டு பேரையும்.
ரெண்டு பேரையும். சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
3.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Hindu primary.
டீச்சருக்கு என்ன பேர்?
Sir Sukumar sir.
Sir, okay. சாருக்கு என்ன பேர்?
Sukumar sir.
Okay, சரி, ஓகே. மூன்றாம் ஆண்டு படிக்கிறீங்க. அப்போ உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
இனியா.
இனியா. அதையே இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இனியான்னு சொன்ன நீங்கள். நிறைய பேர் இருக்கணுமோ? அப்போ
அதான்
ஒரு ஆள் தான். அப்போ டக்குன்னு சொல்கிறதான் இனியா அப்படின்னு சொல்லி. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்வீங்க ஸ்கூலில்?
விளையாடுவோம்.
சேர்ந்து விளையாடுவீங்க, படிக்க மாட்டீங்களா? அப்போ சேர்ந்து ரெண்டு பேரும்
இன்டர்வலுக்கு தான் விளையாடலாம். உங்களுக்கு சும்மா நேரத்தில் எழும்பி திரிய விடாது.
பேச்சு விடும். ஓகே, அது சரி. அப்போ மற்றபடி படிக்க மாட்டீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து?
இன்டர்வலுக்கு சார் போய் வேற ஒரு தரை நிற்க மாட்டோம்.
அப்போ சாப்பிட்றது எத்தனை மணிக்கு?
10:30லேருந்து 11 மணி என்றதால நாங்கள் 10:25க்கு விட்டுருவோம். நாங்கள் 10:30 சாப்பிட்டு விளையாட போவோம்.
ஓகே, டக் டக்குன்னு சாப்பிட்றது, சாப்பிட்டு ஓடுறது விளையாட. சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பாஸ்தா.
பாஸ்தா பிடிக்கும். என்னத்தோட பாஸ்தா செய்வா அம்மா?
அம்மா மரக்கறி போட்டு செய்கிறவா.
மரக்கறி போட்டு செய்வா. சரி, ஓகே. ஸ்கூலுக்கு என்ன சாப்பாடு நெடு அதிகம் கொண்டு போவீங்க?
இட்டலி.
இட்டலி தான் கொண்டு போவீங்க. இட்டலி என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பல்.
சம்பலோட. யார் யாருக்கெல்லாம் கொடுத்து சாப்பிடுவீங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு.
எல்லாம் நீங்கள் தவிர மற்ற எல்லாரும் கொடுப்பீங்களா? அல்லது
எல்லாருக்கும் கொடுப்பேன் கேட்டாங்க.
கேட்டால் தான் கொடுப்பீங்க, கேட்காட்டா கொடுக்க மாட்டீங்களோ? அவை கொண்டு வருவீங்க தானே என்ன? சரி, ஓகே. இப்போ நான் பேசி பேசி காட்டுறீங்களோ? ம், பேசுங்க பாப்பா.
மரங்களை வளர்த்து பயன் பெறுவோம். மரங்கள் எமக்கு காய் கனி போன்றவையை தருகின்றது. மரங்கள் நீண்ட நாட்கள் வாழ்கின்றது. மரங்கள் எமக்கு சுத்தமான காற்றை தருகிறது. மரங்கள் நிழல் போன்றவையை தருகின்றது. மரங்கள் எமக்கு சுத்தமான இனிய இதுகளை மரங்களுக்கு நிழல்களையும் தருகின்றது. நன்றி.
ஓகே, என்னத்துக்கு பேச்சு பாடமாக்கினீங்க?
கூலிக்கு.
ஸ்கூலுக்கு எக்ஸாமுக்கு பாடமாக்கி பேசி காட்டியாச்சு அழகா. எத்தனை மார்க்ஸ் போட்டு வா டீச்சர்?
அப்போ அஸ்விதா கெட்டிக்காரி. என்ன மார்க்ஸ் கூட எடுப்பீங்க?
எல்லா பாடமும்.
என்னது கூட? எல்லா பாடமும் எத்தனைக்குள்ளே எடுப்பீங்க?
என்னோட 90க்குள்ள.
90க்குள்ளே எடுப்பீங்க. எது கூட எடுப்பீங்க?
சமயம் 93.
93 சமயம். அப்போ சமய பாடம் தான் உங்களுக்கு நிறைய பிடிக்குமோ? என்னம்மா வேற விருப்பம் பிள்ளைக்கு படித்து?
டாக்டர்.
டாக்டராக வரணும். அப்போ படிவாக படிக்கணும், அப்படித்தானே அஸ்விதா? ம் சரி, ஓகே. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? நீங்களும் இனியாவும் விளையாடுறீங்க தானே? சரி, உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஊஞ்சல் ஆடுவோம்.
ஊஞ்சல் ஆடுவோம். நீங்கள் ஆடினா இனியா ஆட்டி விடுவா, பரவ மாறி மாறி ஆடுவீங்க. சண்டை பிடிக்க மாட்டீங்க ரெண்டு பேரும். ஒன்றுக்குமே சண்டை பிடிச்சதே இல்லை ரெண்டு பேரும் ஸ்கூலில். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படியோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போகிறீங்க? தமிழ் பாட்டு பாடுவோமே. சரி, பாடும்.
அப்பா என்னை அழைத்து சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. பொல்லா நரியும் புணுக்கு பூனை எல்லாம் நின்றன. குட்டி மான்கள் ஒட்ட சிவிங்கி கூட இருந்தது. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுறென்றது. யானை ஒன்று காதை காதை ஆற்றி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக் கொண்டே காலை தூக்கிற்று. சிறுத்தை ஒன்று கோபத்தோடு சீறி பார்த்தது. அங்கு எங்கள் அருகிலேயே சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலியை கண்டேன் கண்டும் பயமில்லை. சூரனை போல் நின்றிருந்தேன் துளியும் பயமில்லை. சூரனை போல் நின்றிருந்தேன் துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே, வேற ஒன்றுமில்லையே. நன்றி.
ஓகே, நீங்கள் மிருக காட்சி சாலைக்கு போயிருக்கிறீங்களோ? போயிருக்கிறீங்களா? யாரோட போனீங்க?
அப்பா அம்மா நான்.
அப்பா அம்மா நீங்கள் எல்லாரும் போயிருக்கிறீங்க. அண்ணா வரையில? அப்பா அம்மா நானுண்டா அங்கே அண்ணா இருக்குது அதில். சரி, வேறு என்னெல்லாம் பார்த்துருக்குறீங்க அங்கே போயிட்டு? எங்கே இருக்குது மிருக காட்சி சாலை?
கொழும்பு.
ஓகே, கொழும்புல வேறு என்ன பார்த்துருக்குறீங்க?
தாமரை கோபுரம்.
ம்
மின்சாரத்தை பார்த்துருக்கிறேன் அண்ணாவும் அப்பாவும்.
நீங்கள் போகலையோ?
அம்மாவுக்கு மச்சால கூட்டிட்டு போனாங்க.
அண்ணாவை மச்சாளாக கூட்டிகிட்டு போனவே, அப்போ உங்களை விட்டுட்டு போனவே?
மச் கிரிக்கெட் மச்சுக்கு.
மச்சா அண்ணா கிரிக்கெட் மேட்ச் விளையாடுற வேணும். மச்சாள் எனக்கு மச்சாள் அப்படின்னு விளங்கிட்டுது. அப்போ ஏன்டா பிள்ளைய விட்டுட்டு போனவேன்னு யோசித்தேன். அண்ணா அம்மா அப்பா தான் போனவையோ? சரி, உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
டென்னிஸ்.
டென்னிஸ் தான் பிடிக்கும். அப்போ நீங்கள் போகிறீங்களோ போட்டிக்கு? இல்லை, இப்போ தான் ஆரம்பம். அப்படியோ? ஆ சரி, நாங்கள் அனுப்புகிற வடிவாக விளையாடி விளையாடி போகலாம் என்ன? சரி, அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறான்?
8.
8ஆம் ஆண்டு படிக்கிறான். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போகிறீங்க?
Poem.
ம், சொல்லுங்க.
Good morning, all of you. The postman, bring me a letter. Postman, bring me a letter do. Tomorrow at the garden gate, I will wait for you. Bring one from a fairy who says I'll come to tea. Then I'll put on my party frock. How lovely that will be. And please, oh, Mr. Postman, if you are now known, and bring it just for fun. Thank you.
Okay, உங்களை விட போஸ்ட்மேன் வேறு வரும் வர வரும். என்ன கொண்டு வர்றார் வரைக்குள்ள?
Letter கொண்டு வரல.
லெட்டர் கொண்டு வருவார். சரி, ஓகே. பார்த்துருக்குறீங்க அப்போ போஸ்ட்மேன் எல்லாம் வீட்டை கேட்கல. ஸ்கூல் போயிடுவீங்களே நீங்கள்?
சனி ஞாயிறுல வர்றது இருந்துட்டு.
சனி ஞாயிறில் இருந்துட்டு வர்றது அப்போ அதால் உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. அப்போ அடுத்த ஸ்பீச் சொல்லுவோமே, என்ன சொல்ல போகிறீங்க?
My pet dog. Its name is Johnny. It is black in color. I play with him. He eats meat and rice. He is very safe and clean dog. I love my dog very much. Thank you.
Okay, விட்டு நாய் நிற்குதோ? கேட்குதே. என்ன பேர்?
Johnny.
Johnny தான். அப்போ அதை பற்றி தான் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படித்தானே? யார் யார் சாப்பாடு வைக்கிறது நாய்க்கு?
அம்மாவும் அண்ணாவும்.
மற்ற ஒரு தரம் கிட்ட போகிறீங்கள ஏன்?
அண்ணா தான் பிடிச்சிருக்கண்டு வருந்தவர். அவர் அம்மாவும் வெப்பின மாறி மாறி
அப்போ உங்களுக்கு பிடிக்கலையோ?
ரெடிக்கும் பிராண்டி வந்து போறேன் கிட்ட.
ஓ, அப்போ உங்களுக்கு எது பிடிக்கும் நிறைய? நாய் ஒரு ஆண்டிடுமென்னு போகிறீங்கள. என்ன விலங்கு பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
ரபி
ரபிட் பிடிக்கும். அப்போ அப்பாட்ட சொல்லி ரபிட் வாங்குறது. ஆ,
உங்களோட பக்கத்து வீட்டை நிக்குது.
உங்களோட பக்கத்து வீட்டு நிற்கிதோ? போய் பார்த்துட்டு வர நீங்கள். சரி, உங்களோட வீட்டு என்னென்னலாம் நிற்கிது?
நாய் மட்டும்.
நாய் மட்டும்தான். மற்ற ஒன்றும் வாங்குறீங்கன்னு முடிவு எடுத்தாச்சோ விட்ட? பெரிய நாயோ சின்ன நாயோ?
பெருசு.
பெருசு. அப்போ அது கடிச்சு விட்டுடும் எங்களுக்கு, அப்படித்தானே? சரி, என்ன நடந்த பிள்ளைங்க கையில்?
சுடுதண்ணி ஊத்தினது.
சுடு தண்ணி ஊற்றினீங்களோ? எத்தனை வயசுல சுடு தண்ணி ஊற்றுப்பட்டு?
4 வயசுல.
ஏன் 4 வயசுல சுடு தண்ணிக்கு போனீங்க?
கிச்சனுக்கு பக்கத்து சுடுதண்ணி இது இருந்தேன், அப்படியே கவிட்டுட்டேன் கையில ஊற்றி.
ஐயோ, அம்மா வந்து அவதானம் இல்லாமல் வச்சிருக்கிற, அப்படியோ?
இல்லை, அது கிட்ட இல்லை, அது இப்படி காத்தடிக்க நான் வந்து இதுக்குள்ள போயிட்டேன். அந்த ஸ்டூல் மாதிரி ஒன்று இருந்தால் அதில் ஏறி ஊற்றிட்டேன் இங்கால கிட்ட இழுத்து.
அட்டடா, அப்போ அம்மா கவனமாக வச்சிருக்கிற. நீங்கள் தான் ஸ்டூலில் ஏறி குழப்படி செய்துட்டு இருக்கிறீங்க, அதால தான் ஊற்றுப்பட்டிருக்குது என்ன? அதுக்கு பிறகு சுடுதண்ணிக்கு பயம் இல்லையோ உங்களுக்கு?
ஆ, இப்போ வரைக்கும் பயம் இல்லையோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்விதா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்க. வணக்கம்.